Hi everyone, welcome to Pen Paper T N P S C. So இன்னைக்கு தேர்ட் REVISION CLASS, பாலிட்டியில் third REVISION CLASS பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பார்ட்ஸ், பகுதிகள் பார்க்க போகிறோம். ஓகேவா? அப்போ பார்ட்ஸில் ஒரிஜினலாக, அதாவது டேட் ஆஃப் அடாப்ஷன் அன்னைக்கு எத்தனை பகுதிகள் இருந்துச்சு அப்படின்னா இருபத்தி இரண்டு. அப்போ அட் ப்ரெசன்ட் இப்போ எத்தனை இருக்குன்னா இருபத்தி அஞ்சு. அப்போ ஏதோ அடிஷன் டெலிஷன்லாம் நடந்திருக்கு. ஓகே தானே? ஸோ இதை ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ அதுக்கப்புறம் எது இந்த ஏபி அப்படின்னு சொல்லி வரும். ஸோ கண்டினியூஸாக நம்பர் வரும், இடையில இந்த ஃபோர் ஏன்னு வருதா, இதே மாதிரி ஏபி நம்பர் வரும். அது எது எதிர்பார்த்துடணும். Four A, fourteen A, nine A, nine B. So அப்போ இந்த இடத்துலலாம் கவனமாக இருக்கணும். நாலுக்கு அப்புறம் அஞ்சுன்னு போட்டுறக்கூடாது, நாலுக்கு அப்புறம் ஃபோர் ஏ, ஃபோர் நாலுக்கு அப்புறம் நாலு ஏ அப்படின்னு சொல்லி போடணும். அதே மாதிரி ஃபோர்டீனுக்கு அப்புறம் ஃபோர்டீன் ஏ, நைனுக்கு அப்புறம் நைன் ஏ, நைன் பி. இதுலலாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா வரிசையாக நம்ம படிச்சு வச்சிருப்போம். ஸோ அப்போ இதெல்லாம் மறந்துடுவோம். ஸோ அதனால தான் ஃபஸ்ட்டே சொல்லிடுறேன். ஓகேவா? அப்போ ஃபோர் ஏவும் ஃபோர்டீன் ஏவும் எப்போ ஆட் பண்ணாங்க அப்படின்னா forty second amendment act nineteen seventy six, நாற்பத்தி இரண்டாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஆறு. அப்போ நைன்த், அதாவது நைன் ஏ அது எப்போ இது பண்ணியிருப்பாங்க அப்படின்னா எழுபத்தி நான்காவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டு, seventy fourth constitution amendment act nineteen ninety டூல தான் நைன் ஏ. அப்போ nine B ninety seventh constitution amendment act two thousand eleven. ஓகேவா? ஸோ இந்த நாளையும் ஞாபகம் வச்சுக்கணும். அதுக்கப்புறம் செவன்த் பார்ட்டை டெலீட் பண்ணியிருப்பாங்க, செவன்த் பார்ட்டை டெலீட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அது வந்து எப்போ அப்படின்னு பார்த்தோம்னா seventh constitutional amendment act nineteen fifty six. ஓகேவா? அப்போ ஏழாவது பார்ட்டை மட்டும் டெலீட் பண்ணியிருக்காங்க, நாலு பார்ட்டை ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்க வேண்டிய விஷயம். எது எந்த அமெண்ட்மெண்ட்னு கேட்பாங்க. ஸோ கேள்வி எப்படி வரும் அப்படின்னா, அதாவது ஒரிஜினலாக டேட் ஆஃப் அடாப்ஷன் அன்னைக்கு எத்தனை பகுதிகள் இருந்துச்சு? இருபத்தி ரெண்டு பகுதிகள் இருந்துச்சு. இப்போ எத்தனை பகுதிகள் இருக்கு? இருபத்தஞ்சு பகுதிகள் இருக்கு. அப்போ நாலு ஏ பதினாலு ஏ எந்த சட்டத்திருத்தின் மூலமாக சேர்க்கப்பட்டது? ஏழாவது பகுதி வந்து எந்த சட்டத்திருத்தின் மூலமாக நீக்கப்பட்டது? ஸோ இதெல்லாம் தான் கேள்வி வரும். ஸோ அதுக்காக தான் முதல்லயே கொடுத்துட்டேன். அப்போ four A, fourteen A, forty second amendment act nineteen seventy six, nine ஏக்கு செவன்டி ஃபோர், நைன் பிக்கு நைன்டி செவன். ஏழாவது இது வந்து எப்போ எடுத்திருக்காங்க, எப்போ டெலிஷன் பண்ணியிருக்காங்க, எப்போ டெலிட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா seventh amendment act nineteen fifty six. So இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்க வேண்டிய விஷயம். ஓகே தானே? அப்போ ஃபர்ஸ்ட்ல இருந்து இப்போ ஞாபகம் எப்படி படிக்கணும் அப்படின்னா, என்ன பார்ட்டு மேட்ச் த மேட்ச்ல இதுதான் கேள்வியா வரும். என்ன பார்ட்டு நம்பர் கொடுத்துட்டு என்னன்னு கேட்பாங்க. ஸோ அதுக்கு ஒரு சின்ன ஷார்ட்கட், ஒரு நாலே நாலு சின்ன சென்டென்ஸா ஒரு நாலு சென்டென்ஸ் படிக்க போறோம். அந்த நாலுல இருந்தே ஞாபகம் வச்சுக்கலாம். So you can fly directly from U S and U P, அவ்வளோதான். அப்போ you can fly, இந்த first word first letter you can fly, யூக்கு Y O யூன்னு எழுதக்கூடாது, யூன்னு எழுதி பழகுங்க. ஸோ இந்த இடம் ஞாபகம் வச்சுக்கிறதுக்கா you can fly directly from U S ரெண்டுமே, அதனால ரெண்டையுமே கேப்ஸ்ல கொடுத்துருக்கேன், ரெண்டுமே ஒன்று ஒன்றா குறிக்கணும். அப்புறம் அண்டு அப்படின்னா ஏன் கொடுத்துருக்கேன் அப்படின்னா டெலிஷ் டெலீட் பண்ணியாச்சு, ஏழாவது இதை டெலீட் பண்ணியாச்சு. ஸோ அதனால அண்டுன்னு சொல்லி அந்த டெலிஷன் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக அண்டுங்கிற வார்த்தையில மென்ஷன் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் யூபி ரெண்டுமே கேப்ஸ்ல கொடுத்துருக்கோம்.
ஸோ இதுல இருந்து வரிசையாக ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் எப்பயுமே என்ன வரும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஒரு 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 ஆளை பார்த்தோன்னே ஃபர்ஸ்ட் என்ன கேட்போம், பேர் என்னப்பா அப்படின்னு தானே கேட்குறோம். அதே தான் யூனியன் அண்ட் it's territory. இப்போ இந்தியாவினுடைய பெயர் என்ன, இந்தியாவினுடைய எல்லை என்ன, இதை பத்தி எல்லாம் பேச போகுது. ஸ்டேட் என்ன, யூனியன் என்ன, யூனியன் டெரிட்டரி, ஸோ இதெல்லாம் தான் பேசுவோம். ஸோ அப்போ அதுதான் ஃபர்ஸ்ட் பார்ட். அப்போ ஃபர்ஸ்ட் பார்ட் இங்கே யூன் இருக்கா, union and its territory, union and its territory. அப்புறம் சி அப்படின்னா சிட்டிசன்ஷிப், அதுக்கப்புறம் ஃபண்டமெண்டல் ரைட்ஸ், அடிப்படை உரிமைகள், அடிப்படை உரிமைகள். அதுக்கப்புறம் D P S P, directive principles of state policy, அதான் அந்த டி மென்ஷன் பண்ணுது, அரசுக்கு வழிகாட்டும் நெறிமுறைகள். அதுக்கப்புறம் எஃப் அப்படின்னா ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ், எஃப் அப்படின்னா ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ். அதுக்கப்புறம் யூ எஸ்ன்னு வருதா, யூ அப்படின்னா யூனியன் கவர்மெண்ட், எஸ் அப்படின்னா ஸ்டேட் கவர்மெண்ட். நம்ம அப்படியே ரொம்ப லாஜிக்கா யோசிங்களேன், you union கவர்மெண்ட்னு சொல்லிட்டேன், யூனியன் கவர்மெண்ட்டுக்கு அப்புறம் என்ன வரப்போகுது, ஸ்டேட் கவர்மெண்ட். ஃபர்ஸ்ட் மத்திய அரசு வந்துருச்சு, அதுக்கப்புறம் என்ன வரப்போகுது, மாநில அரசு வரப்போகுது, அவ்வளோதானே. ஸோ அப்போ யூனியன் கவர்மெண்ட்டு, அதுக்கப்புறம் ஸ்டேட் கவர்மெண்ட். ஓகேவா? இந்த இடத்துல இந்த ஃபோர் ஏ அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். அதுதான் முதல்லயே சொன்னேன், four A, fourteen A, nine A, nine B, இதை ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ ஃபோருக்கு அப்புறம் நைன் ஏ நைன் பி, அதுக்கப்புறம் ஃபோர்டீன் ஏ வரிசைப்படி எழுதணும்னா நான் ஏன் ஃபோர் ஏ ஃபோர்டீன் ஏன்னு எழுதியிருக்கேன்னா ஃபோர் ஃபோர்டீன் ஞாபகம் வச்சுக்க ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறம் நைன் ஏ நைன் பி, நைன்லேயே ரெண்டு வருது, ஏ பின்னு வருது. ஸோ அதனால நான் இப்படி எழுதி வச்சிருக்கேன். ஸோ இதெல்லாம் நீங்கள் வரிசையாக எழுதுறப்ப ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ ஆர்டிக்கல் அப்படின்னு நம்ம பார்க்குறப்ப நீங்கள் வந்து நீங்கள் உள்ளே படிக்கிறப்போ உங்களுக்கே கவர் ஆயிரும். ஸோ ஓகேவா? மேஜராக இதெல்லாம் அப்படியே வரிசையாக தான் இங்கேருந்து ஒன்று டு நாலு, அப்புறம் அஞ்சு டு பதினொன்று, பன்னெண்டு டு முப்பத்தஞ்சு, முப்பத்தாறு டு ஐம்பத்தொன்று, ஐம்பத்தி ஒன்று ஏ. ஸோ இது வரைக்குமே ஐம்பத்தொன்று ஏ முடிக்குமே அப்படியே வரிசையாக ஃபுல்லாகவே மனப்பாடம் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் யூனியன் கவர்மெண்ட்டை பொறுத்த முடிக்கும் சரி, ஸ்டேட் கவர்மெண்ட் பொறுத்த முடிக்கும் சரி, இதுக்கு ஷார்ட்கட் இருக்குது. ஸோ ப்ளஸ் எயிட்டி நைனை ஆட் பண்ணோம் அப்படின்னா வரும். ஒரு சில இடத்துல, அதாவது ஒரு கட்டத்துக்கு மேலே ப்ளஸ் நைன்ட்டி ஆட் பண்ணணும். ஓகேவா? ஒரு கட்டத்துக்கு மேலே ப்ளஸ் நைன்ட்டி ஆட் பண்ணணும். ஸோ அதை நம்ம யூனியன் கவர்மெண்ட் ஸ்டேட் கவர்மெண்ட் பார்க்குறப்ப பார்ப்போம். ஸோ இப்போதைக்கும் நீங்கள் இந்த பாட்டு அது என்ன அந்த ஆர்டிக்கலை மட்டும் இப்போதைக்கு ஞாபகம் வச்சுக்க ட்ரை பண்ணுங்க. ஸோ இது முடிக்கும். ஸோ ஃபோர் ஏ முடியும். உங்க நீங்கள் உள்ள ஆர்டிக்கல் ஃபுல்லாக படிக்கிறதுனால நீங்கள் படிக்க படிக்க உங்களுக்கே ஞாபகம் வந்துடும். ஸோ சாப்டர் ஸோ சாப்டர் இந்த இடத்துல படிக்கிறப்ப கொஞ்சம் மனப்பாடம் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். உள்ள நம்ம படிக்கிறப்ப அது டீட்டெயில்டாக என்னன்னு பார்க்குறப்ப உங்களுக்கே புரிய ஆரம்பிச்சிடும். ஓகேவா? ஸோ இப்போ இந்த இடத்துல நம்ம படிக்கிறப்ப கொஞ்சம் மனப்பாடம் பண்ணுற மாதிரி தான் இருக்கும், கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கிற மாதிரி தான் இருக்கும் இந்த சாப்டர் எல்லாமே. ஸோ அடுத்து யூனியன் கவர்மெண்ட், ஸ்டேட் கவர்மெண்ட். அடுத்து அண்டுன்னு கொடுத்தேன், ஏற்கனவே சொல்லிட்டேன். அண்ட் அப்படிங்கிறதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா இது வந்து டெலீட் பண்ணது, அதுக்காக நான் அண்டுன்னு மென்ஷன் பண்ணியிருக்கோம். அப்போ அந்த டெலீட் பண்ணது எதை டெலீட் பண்ணியிருக்கோம் அப்படின்னா the states in part B of the first schedule, states in part B of the first schedule அப்படின்னு. ஸோ இது வந்து ஏன் டெலீட் பண்ணிட்டாங்க அப்படின்னா அந்த ஸ்டேட் ரீஆர்கனைசேஷன் ஆக்டெல்லாம் வந்திருக்கும். ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் இந்த மாநிலங்களை வந்து மறுசீரமைப்பு பண்ணியிருப்பாங்க. ஸோ அதனால அதற்கு அதை பற்றி பேசக்கூடிய விஷயங்கள்லாம் நமக்கு வந்து ஏற்கனவே முதல்ல வந்து மாநிலங்கள் இதெல்லாம் வந்து வேற மாதிரி இருந்துச்சு. ஸோ அதை நம்ம பார்க்குறப்ப டீட்டெயில்டாக பார்த்துக்கலாம். ஸோ இப்போ இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸ்டேட் ரீஆர்கனைசேஷன் எப்போ நடந்தது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு. ஸோ அதனால சில மாற்றங்கள் நிகழ்ந்தது. ஸோ அப்போ இந்த பகுதி தேவையற்றதாக மாறிவிட்டது, அதனால இந்த பகுதியை டெலீட் பண்ணிட்டாங்க. ஓகேவா? இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்குவோம். ஓகே, அடுத்து யூஎஸ் அண்டுக்கு சொல்லிட்டேன். அப்புறம் யூபின்னு இருக்கா, யூபி, யூக்கு யூனியன் டெரிட்டரி, பிக்கு பஞ்சாயத்து. அதுக்கப்புறம் இந்த இடத்துக்கு வாங்க, மீட் சைல்டு சாம் ராம். ஃபர்ஸ்ட்டு என்ன, இதை லாஜிக்காகவே புரிஞ்சுக்கலாம். You can fly directly from U S and U P. அதாவது நீங்கள் நேரடியாக யூஎஸ்லேருந்து யூபிலேருந்தும் பறக்கலாம் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கோம். எதுக்கு பறக்கிறோம் அப்படின்னா, ஒரு குழந்தைய பார்க்க போகிறோம். அதாவது குழந்தைய ரெண்டு ஒரு குழந்தை சாம் ராம் அப்படிங்கிறது அந்த குழந்தையோட பேர், அந்த குழந்தைய பார்க்க போகிறோம். அப்போ மீட் அப்படிங்கிறதுக்கு எம்முக்கு முனிசிபாலிட்டிஸ், சி அப்படின்னா சிக்கு கோஆபரேட்டிவ் சொசைட்டி, எஸ் அப்படின்னா ஷெட்யூல்டு அண்ட் ட்ரைபல் ஏரியா, எஸ்னா ஷெட்யூல்டு அண்ட் ட்ரைபல் ஏரியாஸ். அதுக்கப்புறம் ஆர் அப்படின்னா relationship between union and state, அதாவது மத்திய மாநில உறவுகளை பற்றி பேசுவோம். நம்ம இதெல்லாம் டீட்டெயில்டாக உள்ள படிப்போம். ஸோ மத்திய மாநில உறவுகள், அதாவது லெஜிஸ்லேட்டிவ் இது இது லெஜிஸ்லேட்டிவ் ரிலேஷன் என்ன இருக்குது, அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ரிலேஷன் என்ன இருக்குது, ஃபினான்ஷியல் ரிலேஷன். ஸோ ஒவ்வொரு உறவு, நிதி உறவு எப்படி எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றிலாம் நம்ம டீட்டெயில்டாக படிப்போம். ஸோ அப்போ படிச்சுக்கலாம். ஸோ அப்போ எப்படி இருக்குது அப்படிங்கிறத படிச்சுக்கலாம். ஓகே, ஸோ இப்போ இதுக்கு இந்த ஆர்டிக்கலை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இந்த ஆர்டிக்கலை மட்டும் ஞாபகம் வச்சுக்க ட்ரை பண்ணுங்க. ஸோ சாப்டர் என்ன சாப்டர், அது என்ன ஹெட்டிங்னு ஆர்டிக்கல் ஞாபகம் வச்சுக்க முடியலனா கூட, ஏன்னா கண்டினியூஸாக தான் வரும், ஆர்டிக்கலும் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். பட் இருந்தாலும் சாப்டரை மட்டுமாவது கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்க ட்ரை பண்ணுங்க. ஏன்னா நம்ம இந்த இதுலேருந்தே இந்த ஒரு நாலு ஸ்டேட்மெண்ட்லேருந்தே மெயினான ஆர்டிக்கலை ஃபுல்லாக நம்ம படிச்சிட்டோம். ஸோ அதாவது சாரி மெயினான பார்ட்டை ஃபுல்லாக நம்ம படிச்சிட்டோம். அதுக்கு உள்ளே வர்ற சாப்டர்ஸ், அந்த பகுதிக்கு உள்ளே வர்ற சாப்டர், ஸோ அதை மட்டும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோ ட்ரை பண்ணிக்கோங்க. ஸோ அவ்வளோதான். ஸோ அடுத்து ஸோ இது ஒரு இது என்ன அப்படின்னா, you can fly directly from U S and U P, meet child Sam Ram, அவ்வளோதான். ஸோ இது ஒரு தான் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் fruit taste sweet to eat, ஒரு பழம் வந்து ஸ்வீட்டாக இருக்குது சாப்பிட்றதுக்கு, அவ்வளோதான். Fruit taste sweet to eat. அப்போ எஃப் அப்படின்னா finance property contracts, finance property contracts, எஃப்னா finance property contracts. அடுத்து டி அப்படின்னா trade commerce, trade commerce and intercourse within the territory of India. So trade commerce, T அப்படின்னா ட்ரேடு காமர்ஸ். அதுக்கப்புறம் எஸ் அப்படின்னா service under union and state, service under union and state. அதுக்கப்புறம் டி வருது, அதுக்கப்புறம் இ வருதா. நான் பதினாலுக்கு அப்புறம் என்ன வரும்னு சொல்லியிருக்கேன், பதினாலு ஏ வரும்னு சொல்லி சொல்லியிருக்கேன்னா, அப்போ பதினாலு ஏ, பதினாலு ஏ தான் அந்த டி, ட்ரிபியூனல், ட்ரிபியூனல். ஸோ அதற்கப்புறம் பதி ஈட்ருன்னு கடைசி அந்த இ வருதா, இந்த இ வருதா, அந்த ஈக்கு எலெக்ஷன். ஸோ இந்த இ வர்றப்ப கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கணும், ஃபஸ்ட்டு எலெக்ஷன் தான் வரும், ஓகேவா. ஏன்னா அதுக்கப்புறம் ஒரு இ வரும், அது எமர்ஜென்சியாக வரும், அது எமர்ஜென்சி ப்ரொவிஷன். ஸோ இந்த அவசர காலநிலை அதை பற்றி பேசக்கூடிய இது. ஸோ அப்போ ஃபர்ஸ்ட் எலெக்ஷன், ஓகேவா. அடுத்து sow on eat mixture as tasty snacks. Sow on eat mixture, அதாவது ஃபர்ஸ்ட் என்ன சொல்லியிருக்கேன், fruit taste sweet to eat, fruit இனிப்பாக இருக்குது சாப்பிட, அதற்கப்புறம் தொடர்ந்து மிக்சரை சாப்பிடுங்க டேஸ்டியான ஸ்நாக்ஸாக. Sow on eat mixture as tasty snacks, அவ்வளோதான். இப்போ சோ ஆன் ஈட்டா, இப்போ சோக்கு special provision relating to certain classes, special provision அப்படிங்கிற அந்த வார்த்தையை ஞாபகம் வச்சுக்கணும், relating to certain classes. On அப்படின்னா அஃபீஷியல் லாங்குவேஜ், அலுவலக மொழிகள், அஃபீஷியல் அஃபீஷியல் லாங்குவேஜ், அந்த இதை ஞாபகம் வச்சுக்கணும், அஃபீஷியல் லாங்குவேஜ். அதுக்கப்புறம் இ அப்படின்னா எமர்ஜென்சி, ஃபர்ஸ்ட் எலெக்ஷன் அதுக்கப்புறம் எமர்ஜென்சி, குழப்பிக்க கூடாது. ஃபர்ஸ்ட் எலெக்ஷன் அதுக்கப்புறம் எமர்ஜென்சி. ஸோ அதற்கப்புறம் மிச்சருக்கு எம்னு வருதா, எம் அப்படின்னா மிஸ்சலேனியஸ், எம் அப்படின்னா மிஸ்சலேனியஸ். அதுக்கப்புறம் ஏ, ஏ அப்படின்னா அமெண்ட்மெண்ட், ஏ அப்படின்னா அமெண்ட்மெண்ட் ஆஃப் the constitution, இந்த சட்ட திருத்தங்களை பத்தி பேசக்கூடியது. அதுக்கப்புறம் டேஸ்டி ஸ்நாக்ஸ், டேஸ்டி அப்படின்னா temporary transitional and special provision. So confuse பண்ணிக்க கூடாது. அதாவது இது special provision relating to certain classes, இது வேற, temporary transitional and special provision இது வேற. ஓகேவா? ஸ்பெஷல் ஸ்பெஷல்னு வர்றதுனால கன்ஃபியூஸ் ஆயிக்கோ, கன்ஃபியூஸ் ஆக வேணாம். இது special provision relating to certain classes இது வேற, temporary transitional and special provision இது வேற. ஓகேவா? அதுக்கப்புறம் ஷார்ட் எஸ் அப்படின்னா short title, commencement, authoritative text in Hindi and repeal. So short title இதை முதல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ பேசிக்காக ஃபர்ஸ்ட் இந்த பார்ட் பகுதிகளை எப்படி படிக்கலாம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் என்ன பார்ட்டு, அந்த என்ன பார்ட்டு, அது என்ன, அதாவது நம்பரு, அந்த சப்ஜெக்ட் மேட்ரு என்ன இங்கே இருக்கா, இந்த நம்பரு, இந்த பாட்டு, அதுக்குரிய நம்பரு, சப்ஜெக்ட் மேட்ரு, இதை முதல்ல படிங்க. அப்போ ஒரு நோட்டில் எப்படி எழுதணும், ஃபர்ஸ்ட்டு நான் இந்த ஷார்ட்கட் சொன்னேன்னா இந்த ஷார்ட்கட்டை ஞாபகம் வச்சு அதை நல்லா மனப்பாடம் பண்ணிட்டு, ரொம்ப சின்னது தான். ஸோ கடகடன்னு சொன்னா you can fly directly from U S and U P, meet child Samram. அதுக்கப்புறம் fruit taste sweet to eat, so and eat mixture as tasty snacks, அவ்வளோதான். ஸோ ரெண்டு வரியாக படித்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஈஸியாக மண்டையில் ஏறிடும். ஸோ ஒரு நாலு தடவை நம்ம திருப்பி திருப்பி சொன்னோம்னாலே நமக்கு ஞாபகம் வரக்கூடிய அளவுக்கு ஈஸியான ஒரு ஸ்டேட்மெண்ட் தான். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா ஒரு நோட் எடுத்து என்ன பார்ட் ஒன்று ரெண்டு, ஸோ அப்படி ஃபர்ஸ்ட் வரிசையாக எழுதிக்கோங்க, மூணு நாலு. ஸோ வரிசையாக ஃபர்ஸ்ட் எழுதிட்டு அதற்கு நேராக என்ன பார்ட் அப்படிங்கிறத எழுதி அதை மனப்பாடம் பண்ணுங்க. ஏன்னா அதுதான் ரொம்ப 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 முக்கியம். ஸோ அதாவது இந்த பார்ட்டும் அந்த சப்ஜெக்ட் மேட்டரும் தான் ரொம்ப முக்கியம். ஓகேவா? ஸோ என்ன பார்ட் என்ன சப்ஜெக்ட் மேட்டர் அதுதான் ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா எந்த பார்ட்டில் என்னென்ன சாப்டர் வருது, ஸோ அதை தனித்தனியாக எழுதி வச்சுக்கோங்க. அதை அதுக்கப்புறம் மனப்பாடம் பண்ண ட்ரை பண்ணுங்க. அதற்கப்புறம் அந்தந்த ஆர்டிகல்ஸை அதுக்கப்புறம் மனப்பாடம் பண்ணிக்கலாம். ஸோ ஆர்டிகல்ஸு ஈஸியாக தான் இருக்கும். ஸோ இதுலேருந்து யூனியன் கவர்மெண்ட் முடிக்க ஈஸியாக தான் வரும். ஸோ அதற்கப்புறம் திருப்பி சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு ஏன் வச்சுக்கிட்டிங்கன்னா சாப்டருக்கு இருக்கிற ஆர்டிகலை கூட அப்புறம் பார்த்துக்கலாம். ஏன்னா பெரும்பாலும் கேள்விகள் எப்படி கேட்பாங்க அப்படின்னா எந்த பார்ட் அந்த நம்பரை கொடுத்துட்டு அந்த சப்ஜெக்ட் மேட்டர் கேள்வியாக வரும், கேள்வியாக வந்திருக்கு பல முறை. இல்லை அப்படின்னா அந்த சப்ஜெக்ட் மேட்டரை கொடுத்துட்டு அதற்கான ஆர்டிக்கல் என்னன்னு ஒன்று ரெண்டு முறை கேட்டிருக்காங்க. ஸோ அதுதான் வருமே தவிர சாப்டருக்கான ஆர்டிக்கல் அடுத்த இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தா போதும். ஸோ அப்போ ஃபர்ஸ்ட் எதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும், என்ன பார்ட் என்ன சப்ஜெக்ட் மேட்டர், அதுக்கப்புறம் அந்த சப்ஜெக்ட் மேட்டருக்கு ஆர்டிகல் என்ன அப்படிங்கிறத நம்ம படிச்சு வச்சுட்டு அதற்கப்புறம் என்னென்ன சாப்டர் வருது அதற்கான ஆர்டிகல் என்ன அப்படின்னு சொல்லி படிக்கணும். ஓகேவா? ஸோ எப்படி வரிசைப்படி படிக்கணும் அப்படின்னு சொல்லியாச்சு. ஸோ சாப்டர் அதுக்கான ஆர்டிகல் படிக்கிறது ஈஸி தான். ஏன்னா சாப்டர் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும், எல்லாத்துக்கும்லாம் சாப்டர் வராது. ஸோ எது எதுக்கு சாப்டர் வருது அப்படிங்கிறத நல்லா ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் ஈஸியாக அந்த ஆர்டிக்கலை வச்சு இது பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து இது இங்கே ஒரு முக்கியமான விஷயம் கவனிக்கலாம். ஸோ இங்கே நீங்கள் ஏ அப்படின்னு சொல்லி வருதா, இது அமெண்ட்மெண்ட் மூலியமாக தானே ஆட் பண்ணியிருக்காங்க, ஒரிஜினலாக இல்லை. ஸோ அப்போ இங்கே ஃபிஃப்டி ஒன் ஏன்னு இங்கேயும் வரும். அதே மாதிரி நீங்கள் ஃபோர்டீனுக்கு எடுத்து கவனிச்சுக்கிட்டீங்கன்னா இப்போ நைன் ஏ நைன் பிக்கே சொல்கிறேன். நைன் ஏ நைன் பிக்கு பாருங்களேன். ஸோ இங்கே two forty three to two forty three O. So அப்போ ஒரே ஆர்டிக்கிள்குள்ளே சப்டிவிஷன் வருதா? இங்கே P Z G Z H Z T. So இதெல்லாம் பஞ்சாயத்து ராஜ் படிக்கிறப்ப நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்காக மைண்டில் ஏறிடும். ஓகே தானே? அதே மாதிரி தான் இங்கேயும் பாருங்களேன், ஃபோர்டீன் ஏன்னு வர்றப்ப த்ரீ டுவெண்ட்டி த்ரீ ஏபி. அப்போ நீங்கள் எதெல்லாம் வந்து இங்கே ஏ அப்படின்னு இங்கே இருந்துச்சுன்னா அங்கேயுமே ஏபி அந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கும். ஸோ அதை ஞாபகம் வச்சு அதை ரிலேட் பண்ணி படிச்சுக்கோங்க. ஏன் அப்படின்னா அது வந்து ஒரிஜினலாக இல்லை, எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணுது. எக்ஸ்ட்ரா எப்படி ஆட் பண்ணியிருக்காங்க? ஒரு ஏன்னு சொல்லி இன்னொரு விஷயத்தை ஆட் பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே த்ரீ டுவெண்ட்டி த்ரீ இருக்குது, அதோட சேர்த்து த்ரீ டுவெண்ட்டி த்ரீ ஏ அப்படின்னு சொல்லி அமெண்ட்மெண்ட் மூலியமாக புதுசாக ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ அதுக்காக மற்ற இடத்துல ஏ வராதானா அப்படி கிடையாது. இந்த பாருங்களேன், எலெக்ஷன் இருக்குது. ஸோ இங்கே ஏன்னு வரல, இங்கே ஃபிஃப்டீன் அப்படின்னு தானே இருக்குது. ஆனால் இங்கே ஏன்னு இருக்குது பாருங்களேன். ஸோ அப்போ அப்படின்னு அர்த்தம் இல்லை. அது ஒரு சட்ட, அதுவுமே இந்த ஏ அப்படின்னா அது ஒரு சட்ட திருத்தின் மூலமாக ஃபர்ஸ்ட் முந்நூற்றி இருபத்தி ஒம்பது இருக்கும், அப்புறம் முந்நூற்றி இருபத்தி ஒன்பது ஏ அப்படிங்கிறத ஆட் பண்ணிடலாம். ஸோ அதனால இது வந்து இங்கே வந்துச்சு அப்படின்னா இங்கே வரும் அப்படிங்கிறத வச்சுக்கலாம். பட் இங்கே வரலை அப்படின்னா இங்கே வரலை அப்படிங்கிற அர்த்தம் கிடையாது. இங்கேயும் வரலாம், இங்கேயும் ஏ வரலாம். நான் ஒரு ஞாபகார்த்தத்துக்காக நம்ம ஞாபகம் இப்போ ஏன் இந்த ஆர்டிக்கலை ஓரளவுக்கு படிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம பின்னாடி படிக்கிறப்ப நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ அதற்காக இந்த விஷயத்தை படிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்கிறது தான். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம படிக்க வேண்டியது என்ன பார்ட், என்ன சப்ஜெக்ட் மேட்டர், அதற்கான ஆர்டிகல் என்னங்கிறத நல்லா படிச்சு வச்சுக்கோங்க. அதற்கப்புறம் சாப்டர் என்னென்ன சப்ஜெக்ட் மேட்டர், அதாவது எந்த பார்ட்டு கீழே என்னென்ன சாப்டர் வருதுங்கிறத படிச்சு வச்சுக்கணும். அதற்கப்புறம் அந்த சாப்டருக்குரிய ஆர்டிகல்ஸை படிச்சுக்கலாம். ஓகேவா? அடுத்து ஷெட்யூல். ஸோ பகுதிகள் முடிச்சாச்சு. இப்போ ஷெட்யூல்ஸ் பார்க்க போகிறோம். ஸோ ஷெட்யூல் எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஷார்ட்கட் தான். ஸோ ஃபர்ஸ்ட் ஈஸியாகவே கடகடன்னு சொல்லிட்டு போயிடுறேன். ஃபர்ஸ்ட் ஷெட்யூல் எதை பற்றி பேச போகுது அப்படின்னா name of the state and their territory, name of the union territory and their territory. So first இது அதை தான் பேச போகுது. நேம் ஆஃப் the state, நம்மளுடைய மாநிலங்களினுடைய பெயர் என்ன, அதன் மாநிலங்களுடைய எல்லைகள் என்ன, எவ்வளவு பரப்பு இருக்குது, அதாவது என்ன அதனுடைய டெரிட்டரி என்ன அப்படிங்கிறது பேச போது. அதே மாதிரி தான் யூனியன் டெரிட்டரிக்கும். இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம இங்கே பகுதியிலேயே சொன்னேன்னா ஒரு இது அப்படின்னா ஒரு ஆளை பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் பேர் என்னன்னு தானே கேட்போம், அதே தான் ஷெட்யூலுக்கும். So first schedule name of the state and அதனுடைய territory, name of the union territory அதனுடைய டெரிட்டரியை பற்றி பேச போகுது. ஸோ அடுத்த ஷெட்யூல் டூ அப்படிங்கிறது அலவன்ஸ், எம்யூல்மெண்ட்ஸ், ப்ரிவிலேஜஸ். ஸோ அது யார் யாருடையது அப்படின்லாம் இங்கே இருக்கும். So of governor, president, speaker, judges அப்படின்லாம் இருக்கும். ஸோ இப்போதைக்கு ஃபஸ்ட்டு சிம்பிளாக ஞாபகம் வச்சுக்க ட்ரை பண்ணுங்க. ப்ரிலிம்ஸில் நம்ம ஆப்ஷனை பார்த்தா அடிக்கணும், அதற்காக ஞாபகம் வச்சுக்க ட்ரை பண்ணணும். ஸோ அதை முதல்ல நம்ம வந்து கான்சென்ட்ரேட் பண்ணுவோம். அப்போ ரெண்டு அப்படின்னா சம்பளம், சம்பளத்தை பற்றி தானே பேசுது. அலவன்ஸ், எம்யூல்மெண்ட்ஸ், ப்ரிவிலேஜஸ் அப்படின்னா சம்பளம், பேசிக்காக சம்பளத்தை பற்றி பேசுது. இப்போ ரெண்டு அப்படின்னா ஹஸ்பண்டு ஒய்ஃப் ரெண்டு பேருமே வீட்டில் சம்பாதிக்கிறாங்க. ஓகேவா? ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் சம்பாதிக்கிறாங்க. த்ரீ அப்படின்னா ஓத் ஆர் அஃபிர்மேஷன், அதாவது இந்த இது எடுத்துக்கிறாங்களா, அந்த சத்திய பிரமாணம் அதெல்லாம் எடுத்துக்கிறாங்களா, ஸோ அதுதான் ஓத் ஆர் அஃபிர்மேஷன் அப்படிங்கிறது அதுதான். ஸோ அப்போ த்ரீ அப்படின்னா மூன்று கடவுள் சாட்சியாக, மூன்று கடவுள் சாட்சியாக அந்த பதவி பிரமாணம் எடுத்துக்கிறாங்க அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ மூணு அப்படின்னா ஓத் ஆர் அஃபிர்மேஷன், மூன்று கடவுள் சாட்சியாக எடுத்துக்கிறாங்க. அப்புறம் நாலு allocation of seats in Rajya Sabha, அதாவது ராஜா ராஜா நாலா பக்கமும் போறாரு, நாலு திசையிலையும் போறாரு. ராஜா நாலா பக்கமும் போய் சண்டை போடுறாரு அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கலாம். அப்ப ராஜ்யசபாவுக்கு allocation of seats in Rajya Sabha, அவ்வளவுதான். இப்ப அஞ்சு schedule area, schedule tribe. So schedule schedule அப்படிங்கிற வார்த்தை ஞாபகம் வச்சுக்கணும். ஃபர்ஸ்ட் அஞ்சு அப்படின்னா ஷெட்யூல். ஸோ அஞ்சு அப்படின்னா ஐம்பூதங்கள், ஐம்பூதங்கள். Schedule area, schedule tribes. So அவங்கள பற்றி பேசுறது, அவங்க தான் ஐம்பூதங்களை வழிபடுறாங்க அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். ஷெட்யூல் ஏரியாஸில் இருக்கக்கூடிய ஷெட்யூல் ட்ரைப் ஐம்பூதங்களை வழிபடுகிறார்கள், அவ்வளோதான். ஆறு அப்படின்னா tribal areas in the state of Assam, Tripura, Meghalaya, Mizoram. So இதை ஏடிஎம் ஸ்கொயர்னு சொல்லுவாங்க. ஸோ ஏடிஎம் ஸ்கொயர் மணி வராது, ஏடிஎம் ஸ்கொயர்ல மணி வராது அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா அசாம், திரிபுரா, மேகாலயா, மிசோரம், மணிப்பூர் இதுல வராது. அதனாலதான் மணி வராதுன்னு சொல்லணும். ஸோ மணிப்பூருங்கிறத இந்த ரெண்டு எம் இருக்கா, அதனால மேகாலயா மிசோரமோட மணிப்பூரை கன்ஃபியூஸ் பண்ணிக்க கூடாது. மேகாலயா மிசோரம். ஸோ அப்போ ஆறு அப்படின்னா அஞ்சு ஐம்பூதங்களா. அதுக்கு அடுத்து என்ன வரும் அப்படின்னா tribal areas in the states of Assam, Tripura, Meghalaya, Mizoram, Manipur வராது. அதனாலதான் எப்படி ஞாபகம் வச்சுக்க சொல்லிருக்கீங்க, ஏடிஎம் ஸ்கொயர்ல மணி வராது. மணினா காசு தானே, ஏடிஎம்ல காசு வரும், ஆனா ஏடிஎம் ஸ்கொயர்ல காசு வராது. அதை ஏடிஎம் ஸ்கொயர்ல மணி வராதுன்னு ஞாபகம் வச்சுக்கணும். ஏழு division of power, division of அதிகார பகிர்வு. ஸோ டிவிஷன் ஆஃப் பவர் ஏழுனா ஏழரைன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த அதிகாரத்தை பகிர்றப்ப இப்போ பார்த்தாலும் பிரச்சனையா இருக்காம்ப்பா, அதை ஏழரைன்னு சொல்லி சொல்லிட்டாங்க, அவ்வளவுதான். ஸோ அப்போ சென்ட்ரல் லிஸ்ட், அதாவது யூனியன் லிஸ்ட்ல என்ன, யூனியன் லிஸ்ட்டில் என்ன இருக்கும், எத்தனை அதிகாரங்கள் இருக்கு, ஸ்டேட் லிஸ்ட்டில் எத்தனை எத்தனை விஷயங்கள் இருக்கு, அதுக்கப்புறம் கன்கரண்ட் லிஸ்ட், கன்கரண்ட். ஸோ இதெல்லாம் பார்க்குறப்ப நம்ம டீட்டெயிலாக படிப்போம். இப்போதைக்கு இந்த நம்பர்ஸை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ அப்போ மத்திய பட்டியலில் எவ்வளவு இருக்குது, மாநில பட்டியலில் எவ்வளவு இருக்குது, கன்கரண்ட் லிஸ்ட்டில் எவ்வளவு இருக்குது. ஸோ ஒரிஜினலாக ஒரிஜினலாக அதாவது நம்மளுடைய டேட் ஆஃப் அடாப்ஷன் அந்த கான்ஸ்டியூஷனை அடாப்ட் பண்ண தேதியில் ninety seven sixty six forty seven இது இருந்தது. ஆனால் இப்போ அட் ப்ரெசன்ட் எவ்வளவு இருக்குது அப்படின்னா நூறு அறுபத்தி ஒன்று ஐம்பத்தி ரெண்டு, நூறு அறுபத்தி ஒன்று ஐம்பத்தி ரெண்டு. இதை இப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். இங்கே ஃபர்ஸ்ட் நூறுங்கிறத ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம்ல, இந்த நூறுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த அறுபத்தி ஒன்று ஐம்பத்தி ரெண்டுன்னு இருக்கா, ஆறுல ஒன்றை கழிச்சேன் அப்படின்னா அஞ்சு வரும், ஒன்னுல ப்ளஸ் ஒன் பண்ணேன்னா ரெண்டு வரும். இங்கே ஃபர்ஸ்ட் லெட்டர்ல ஒன்றை கழிக்கணும், செகண்ட் இதில் ஒன்றை கூட்டணும், அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ ஃபர்ஸ்ட்ல ஒன்றை கழிக்கணும், அடுத்ததுல ஒன்றை கூட்டணும் அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னா ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் யூனியன் லிஸ்ட்டில் நூறு. ஸோ அப்போ ஃபர்ஸ்ட் ஸ்டேட் லிஸ்ட்ல அறுபத்தொன்னு இருந்திருக்கு, இப்போ ஐம்பத்தி ரெண்டு இருக்கு. அப்போ இதுக்கு இதுக்கு டிஃப்ரென்ஸ் என்னது அஞ்சா? இப்போ இதுக்கு இதுக்கு டிஃப்ரென்ஸ் என்னது அஞ்சு. அப்போ ஏதோ ஒரு அஞ்சு விஷயத்த ஏதோ ஒரு அஞ்சு விஷயத்த ஸ்டேட் லிஸ்ட்ல இருந்து எடுத்துட்டு ஏதோ ஒரு அஞ்சு விஷயத்த ஸ்டேட் லிஸ்ட்ல இருந்து எடுத்துட்டு கன்கரண்ட் லிஸ்ட்ல போட்டாங்க. ஓகேவா? அதனால தானே இந்த மாற்றம் நிகழ்ந்திருக்கு, கரெக்டு தானே? இப்ப ஏதோ ஒரு அஞ்சு விஷயத்த, அதனாலதான் அறுபத்தி ஆறாக இருந்தது அறுபத்தி ஒன்றாக மாறிடுச்சு. இங்க நாற்பத்தி ஏழு இதுல இருந்து எடுத்து இதுல தானே போட்டிருக்காங்க. அப்ப இங்க குறைஞ்சிருச்சு, இங்க குறைஞ்சிருச்சு, இங்க கூடிருச்சு, நாற்பத்தி ஏழு ஐம்பத்தி இரண்டாக மாறிடுச்சு. அது என்னென்ன அப்படிங்கிறத அந்த அஞ்சு விஷயத்த பார்த்துடணும். நாற்பத்தி இரண்டாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு, transferred five subjects from the state list to concurrent list. அது என்ன என்ன ஐந்து சப்ஜெக்டா மாத்திருச்சு. ஒன்று எஜுகேஷன் கல்வி, ரெண்டாவது ஃபாரஸ்ட், மூணாவது வெயிட் அண்ட் மெஷர், நாலாவது அட்மினிஸ்ட்ரேஷன் ஆஃப் ஜஸ்டிஸ், அஞ்சாவது protection of wild life animals and birds. ஓகேவா? இந்த அஞ்சு விஷயத்த மாத்திட்டாங்க, அதை ஞாபகம் வச்சுக்கணும். எட்டாவது எட்டாவது ஷெட்யூல் என்ன அப்படின்னா லாங்குவேஜ். ஸோ எட்டு எட்டு பட்டு பட்டுன்னு பேசுறியான். எந்த லாங்குவேஜில் பேசுறானா, மொத்தம் ஃபர்ஸ்ட் பதினாலு லாங்குவேஜில் பேசுறானா, இப்போ இருபத்தி ரெண்டு லாங்குவேஜில் பேசுறானா. இப்போ எட்டு அப்படின்னா பட்டு பட்டுன்னு பேசுறான். எத்தனை லாங்குவேஜில் பேசுறான்? ஃபர்ஸ்ட் பதினாலு லாங்குவேஜ், அப்புறம் இருபத்தி ரெண்டு லாங்குவேஜ். இப்போ அதாவது ஒரிஜினலாக இந்த அழு இந்த லாங்குவேஜ் அப்படிங்கிறதுல வந்து மொழிகளில் பதினான்கு தான் இருந்தது, பதினான்கு மொழிகள் இருந்தது. அட் ப்ரெசன்ட் இப்போ வந்து இருபத்தி ரெண்டு மொழிகள் இருக்கு. எப்போ என்னென்ன ஆட் பண்ணாங்க? பதினஞ்சாவது மொழி சிந்து, இருபத்தி ஓராவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு. டுவெண்ட்டி ஃபர்ஸ்ட் இங்கே எழுதவா, twenty first amendment act nineteen sixty செவன்ல ஆட் பண்ணது. அடுத்து எழுபத்தி ஓராவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல பதினாறு பதினேழு பதினெட்டு. ஃபர்ஸ்ட் பதினாலு இருந்துச்சு, இதுல ஒன்னு ஆட் பண்ணியிருக்காங்க, அப்ப பதினஞ்சு ஆயிடுச்சு. இப்ப இதுல மூணு ஆட் பண்ண போறாங்க. என்ன அப்படின்னா கொங்கணி, மணிப்பூரி, நேபாளி. கொங்கணி, மணிப்பூரி, நேபாளி மூன்று மொழிகள் ஆட் பண்ணியிருப்பாங்க. ஸோ கேஎல்எம்என் ஆல்பபெட்டா வரிசை எழுதுனா கேஎல்எம்என் எழுதுவோம், அந்த எள்ளு மட்டும் கிடையாதாம்ப்பா, அவ்வளவுதான். கேஎம்எம் கொங்கணி, மணிப்பூரி, நேபாளி, கேஎம்என். அதற்கப்புறம் தொண்ணூத்தி இரண்டாவது சட்ட திருத்தம். ஸோ ஃபர்ஸ்ட் இருபத்தி ஒன்னு, அதுக்கப்புறம் எழுபத்தி ஒன்னு, அதுக்கப்புறம் தொண்ணூத்தி இரண்டு. ஸோ அந்த பாருங்களேன், எழுபத்தி இருபத்தி ஒன்னையும் எழுபத்தி ஒன்னையும் கூட்டினோம்னா தொண்ணூத்தி ரெண்டு வந்துடும். ஓகேவா? இருபத்தி ஒன்னையும் எழுபத்தி ஒன்னையும் கூட்டினா தொண்ணூத்தி ரெண்டு வந்துடும். ஸோ இந்த நைன்டீன் நைன்டி டூவை அப்படியே இங்க போட்டுக்கிறேன், இல்ல இப்படி போட்டுக்கிறேன். ஸோ ரெண்டு விஷயமா ஞாபகம் வச்சுக்கிறேன். ஒன்னு இருபத்தி ஒன்னையும் எழுபத்தி ஒன்னையும் கூட்டினா தொண்ணூத்தி ரெண்டு வந்துருதுப்பா. இல்ல அப்படின்னா இந்த நைன்டி டூன்னு இருக்கா, இதை அப்படியே கீழே இறக்கிக்கிறேன். ஸோ இப்படி கூட நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. இதை ரெண்டையும் கூட்டி இங்க போட்டுக்கிறேன், அதே அந்த வருஷத்தை இங்க போட்டுக்கிறேன். எப்படியாவது ஞாபகம் வச்சுக்கலாம், அவ்வளவுதான். So two thousand three. So தொண்ணூத்தி இரண்டாவது சட்டத்திருத்தம் இரண்டாயிரத்தி மூணு. So ninety second amendment act two thousand த்ரீல வந்து ஒரு நாலு லாங்குவேஜ் ஆட் பண்ணியிருப்பாங்க. ஒரு நாலு லாங்குவேஜ் என்ன அப்படின்னா B D M S, B D M S, B D M S, B D M S. So ஆக்சுவலாக ஃபர்ஸ்ட் பிடிஎஸ்ன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, பிடிஎஸ் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. பிடிஎஸ் அப்படின்னா டென்டல். ஸோ இந்த பல் டாக்டர் படிக்கிறது பிடிஎஸ். அதுக்கப்புறம் M D S, first bachelor of dental surgery, master of dental surgery. அப்போ எம் மட்டும் எக்ஸ்ட்ரா இருக்கா, அப்போ பிடிஎம்எஸ்ன்னு ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ அவ்வளோதான், சிம்பிள். நாலு லாங்குவேஜ் ஆட் பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னா போடோ, டோங்கிரி, மைதிலி, சாந்தாலி. ஸோ அப்போ இப்போ ஏற்கனவே பதினாலு இருந்தது, அதுக்கப்புறம் ஒரு ஒன்று, அதுக்கப்புறம் ஒரு மூணு, அதுக்கப்புறம் ஒரு நாலு, எல்லாம் சேர்க்குறப்ப மொத்தம் இப்போ இருபத்தி இரண்டு மொழிகள் இருக்கு. டுவெண்ட்டி டூ லாங்குவேஜஸ் இருக்கு. ஸோ ஞாபகம் வச்சுக்கலாம்ல, டுவெண்ட்டி டூ லாங்குவேஜஸ். அடுத்து நைன்த்து ஷெடியூல்ல என்ன எதை பத்தி பேசுறாங்க அப்படின்னா லேண்ட் ரிஃபார்ம்ஸ், நில சீர்திருத்தத்தை பத்தி பேசுவாங்க. ஜமீன்தாரி அபாலிஷன், ஜமீன்தாரி அபாலிஷனை பத்தி பேசுறாங்க. இது வந்து ஒன்றாவது சட்டத்திருத்தம். இனிஷியலா எத்தனை ஷெட்யூல் இருந்துச்சு அப்படின்னா இனிஷியலா எத்தனை இருந்துச்சுன்னா எட்டு தான் இருந்துச்சு. ஆனா இப்ப பன்னெண்டு இருக்கா? ஃபர்ஸ்ட் ஒரிஜினலா எட்டு இருந்துச்சு, இப்ப பன்னெண்டு இருக்கு. அப்ப இந்த ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு இந்த நாலுமே ஆட் பண்ணது தான். அப்ப ஃபர்ஸ்ட், அதாவது இப்ப ஃபர்ஸ்ட் கான்ஸ்டியூஷனல் அமெண்ட்மெண்ட் ஆக்ட்லேயே இந்த நைன்த் இதை ஆட் பண்ணிட்டாங்க. ஸோ ஒரிஜினலாக இதில் எத்தனை ஆக்ட் இருந்துச்சு அப்படிங்கிறத மட்டும் ஞாபகம் வச்சுக்கணும். பதிமூன்று ஆக்ட் இருந்துச்சு. ஸோ ஆக்சுவலாக இந்த ஷெடியூலில் தான் ஜுடிஷியல் ரிவ்யூவுமே பற்றி பேசும். ஜுடிஷியல் ரிவ்யூவும் இந்த ஷெடியூலில் கவர் ஆகும். ஸோ அதையும் ஞாபகம் வச்சுக்கணும். ஜுடிஷியல் ரிவ்யூ, ஜுடிஷியல் ரிவ்யூ ஓகேவா? ஸோ அப்போ land reform, zamindari abolition, judicial review. So அப்போ ஒரிஜினலாக எத்தனை ஆக்ட் இருந்துச்சுன்னா பதிமூணு ஆக்ட் இருந்துச்சு. ஸோ இப்போ எத்தனை ஆக்ட் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துக்கோங்க. இப்போ எத்தனை ஆக்ட் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துக்கணும். ஓகேவா? ஸோ அடுத்து டென்த்து ஷெட்யூலில் எதை பற்றி பேச போகுது? பணம் பத்தும் செய்யும். பணம் பத்தும் செய்யும். பணம் பத்தும் செய்யும். அப்போ எதை பற்றி பேச போகுதுன்னா ஆன்டி டிஃபெக்ஷன் லா. ஸோ இந்த கட்சி தாவல் தடை சட்டம், கட்சி தாவல் தடை சட்டத்தை பற்றி பேச போகுது. இது எப்போ ஆட் பண்ணாங்க அப்படின்னா ஐம்பத்தி இரண்டாவது சட்டத்திருத்தம் நைன்டீன் எயிட்டி ஃபைவ். ஸோ இதை இப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த நைன் டென் லெவல் டூன்னு இருக்கா, ஃபர்ஸ்ட் அமெண்ட்மெண்ட்டு ஐம்பத்தி இரண்டாவது அமெண்ட்மெண்ட்டு எழுபத்தி மூணு எழுபத்தி நாலு. பாருங்களேன், ஒன்று ரெண்டு மூணு நாலுன்னு வருதா, வரிசையாக வருதா, ஒன் டூ த்ரீ ஃபோர்னு இப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். அப்போ ஐம்பத்தி இரண்டாவது சட்டத்திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு. பதினோரு மணிக்கு பஞ்சாயத்து, பதினோரு மணிக்கு பஞ்சாயத்து, அதுக்கப்புறம் முனிசிபாலிட்டி. பஞ்சாயத்து அப்படின்னா லோக்கல் செல்ஃப் கவர்மெண்ட், அதாவது ரூரலில் இருக்கக்கூடிய லோக்கல் செல்ஃப் கவர்மெண்ட். முனிசிபாலிட்டி அப்படின்னா அர்பன்ல இருக்கக்கூடிய, இது வந்து கிராமங்களில் இருக்கக்கூடிய உள்ளாட்சி அமைப்புகள், இது வந்து இதுல டவுன்ல இருக்கக்கூடியது. ஸோ அர்பன் ஏரியாஸ்ல சிட்டிஸ்ல இருக்கக்கூடியது முனிசிபாலிட்டி. ஸோ அப்போ பதினோரு மணிக்கு பஞ்சாயத்து, அதுக்கப்புறம் பன்னெண்டாவது என்னன்னா முனிசிபாலிட்டி. ஸோ இது வந்து எழுபத்தி மூணாவது சட்டத்திருத்தின் மூலமாக பஞ்சாயத்து இந்த பதினோராவது ஷெட்யூல் ஆட் பண்ணப்பட்டது. பன்னெண்டாவது ஷெட்யூல் வந்து எப்போ ஆட் பண்ணாங்க அப்படின்னா எழுபத்தி நான்காவது சட்டத்திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு. ஸோ இது வந்து எழுபத்தி மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு, இது எழுபத்தி நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டின் மூலமாக ஆட் பண்ணப்பட்டது. ஸோ இந்த வீடியோவில் பார்ட்டும் ஷெட்யூலும் கவர் பண்ணியிருக்கோம். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் சோர்சஸ் ஆஃப் கான்ஸ்டியூஷன்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். Thank you, thank you to all.